அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரத்தை, ஒரு பயனுள்ள தகவலை மக்களுக்காக நட்சத்திர சூட்சமத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். பூர நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருந்தாங்கன்னா, இந்த பூர நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் அவங்களுக்கு பணம் தரும் நட்சத்திரம் எது? அதே போல் தெய்வ அந்த பணத்தை பாதுகாக்கக்கூடிய தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது? அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் முடிஞ்சு உங்கள் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எது? உங்களுடைய வாழ்க்கையில் நிலையான நட்சத்திரம் எது? அதைத்தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது பூர நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம் பூரம். அதாவது சக்தி இல்லாமல் சிவன் இல்லைன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ அந்த சக்தி தானே பூரம். அப்போது அந்த காலத்தில் ஆதி பராசக்தி, இப்போ இருக்கிற பராசக்தி அல்ல, ஆதி பராசக்தி. ஆதி பராசக்தின்னு இந்த உலகம் தோன்றின காலத்தில் ஆதி மூலம் அது, அதனால் ஆதி பராசக்தின்னு சொல்லுவாங்க. அந்த ஆதி பராசக்தி பிறந்தது பூர நட்சத்திரம். அதனால தான் அந்த சிம்மத்தில் கொண்டு போய் அந்த பூரத்தை கொண்டு போய் வச்சுருக்காங்க. காலச்சக்கரத்துக்கு மேசம் அஞ்சாம் பாவம். இந்த அஞ்சாம் பாவத்துக்குள்ளே தான் இந்த பூரம் ஒளிஞ்சிருக்குது. அந்த ஆதி பராசக்தி 5 அந்த வம்ச விருத்தி அங்கே தான் ஒளிஞ்சிருக்குது. அதனால் பூர நட்சத்திரம் ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்துக்கு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பராசக்தி காலில் தொட்டு கும்பிட்டா எல்லா புண்ணியம் கிடைக்கும்பாங்க. அதுதான் பூரம். அப்போது அந்த ஜாதகத்தில் பூர நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு பணம் தரும் நட்சத்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உத்தர நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். இந்த பணம் தரும் நட்சத்திரம் உத்தரமாக இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நல்ல விதமாக வேணும் அப்படின்னா அந்த பணம் தரும் நட்சத்திரம் உத்தரம். எதெல்லாம் உத்தர நட்சத்திரக்கார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் நம்ம தொழில் செய்கிற இடத்துல பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக நம்மளுக்கு காசு வரும். பாருங்கள், நாம் உழைச்சா மட்டும் பத்தாது, அந்த பணத்தை வாங்கி கொடுக்குறக்கு இன்னொரு நட்சத்திரம் இயங்குது. எப்படி? அது உழைச்சா மட்டும் பத்தாது, நம்ம கிட்ட அந்த பணம் கைக்கு வர்றதுக்கு ஒரு நட்சத்திரமே சப்போர்ட் பண்ணுது. அப்போ உத்தர நட்சத்திரத்தில் யார் ஒருவர் இருந்தாலும் அவங்க தொழில் செய்கிற இடத்துல நம்ம கூட பக்கத்தில் இருந்தாங்கன்னா அந்த காசுக்கு எப்போவுமே திண்டாட்டம் இருக்காது. காசுக்கு போராட்டம் நிறையா இருக்குது. பணம் வரலைங்க, பணம் வந்திருந்தால் நான் அது செஞ்சுருப்பேன், பணம் வந்திருந்தால் நான் வீடு கட்டியிருப்பேன், பணம் வந்திருந்தால் அந்த காரில் போயிருப்பேன், பணம் வந்திருந்தால் அந்த பாதி பில்டிங்கை முடிச்சிருப்பேன், பணம் வந்திருந்தால் நான் பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சுருப்பேன். எல்லாத்துக்கும் இந்த பணம் முக்கியமாக போச்சு. அப்போ இந்த பணத்தை கொண்டு வர்றது யார் அப்படின்னா நம்மளோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம்.
அப்போ இந்த பணம் தரும் நட்சத்திரத்தை இதை சரி பண்ணணும். அப்போது உத்தர நட்சத்திரக்காரு யார்? உத்தரத்தில் ஐயப்பன் பிறந்தார். எப்போவுமே பூர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு ஐயப்பன் கோயிலில் போய் ஒரு 5 மாதுளம்பழம் வாங்கி சாமிக்கிட்ட படைச்சி சாமிக்கு ஒரு பழம், அதே போல் உத்தர நட்சத்திர சாமிக்கு ஒரு பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பழத்தை கோயிலே உட்காந்து சாப்பிட்டு மீதி மிக்கிற 3 பழத்தை குழந்தை கையில் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த கனிதானம் கொடுத்தால் உங்கள் பிரச்சனை இருக்கக்கூடிய அத்தனை கனிதோஷம் நிவர்த்தி ஆகுமா. உத்தர நட்சத்திரத்தில் ஐயப்பன் பிறந்தாலும் உத்தர நட்சத்திரம் வந்து மூலிகையில் வந்து மாதுளாம்பழம். அந்த மா துலாம்ங்கிறது வந்து தெராசு, அதனால் அது சுக்கிரனோட வீடு, அதனால் பணம் தரும் நட்சத்திரத்தை கொண்டு போய் அங்கே வச்சுருக்காங்க. அப்போ இதெல்லாம் வச்சு அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை உருவாக்குனது தானே. அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்ம ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்குது. அப்போது பூர நட்சத்திரத்துக்கு உத்தர நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரம் பணம் தரும் நட்சத்திரம். ரைட்டு. இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் நம்மளுக்கு வேணுமல்லவா? தெய்வ அனுகூல நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க ஜாதகத்தில் அந்த பவர் நம்மளுக்கு கிடச்சிட்டாலே நம்மளுக்கு அது ஒரு சிறப்பான யோகம். ஏன் அப்படின்னா பூர நட்சத்திரத்துக்கு விசாக நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூல நட்சத்திரம். பாருங்கள், விசாக நட்சத்திரக்காரர் நம்ம கூட ஒரு நாள் ட்ராவல் பண்ணாங்கன்னா ஒரு தெய்வமே நம்ம கூட வந்துட்டு போனதுக்கு சரித்திரம். அவ்வளோ சுலபமாக அந்த நட்சத்திரம் நம்மளுக்கு கிடைக்காது. தெய்வம் அவ்வளோ சீக்கிரம் நம்மக்கிட்ட வராது. நம்ம சுத்தமாக இருந்தால் வரும். நம்ம மனம் சுத்தமாக இருக்கணும், உடல் சுத்தமாக இருக்கணும், நம்ம ஆத்மா சுத்தமாக இருக்கணும். இருந்தால் அந்த தெய்வ சக்தி வந்து நம்ம கூட சேரும். அப்போது இந்த விசாக நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். அடுத்தபடியாக நம்மளுக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். நம்மளுக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரமே பூரட்டாதி. நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சுருந்தாங்கன்னா போன ஜென்மத்தில் நான் என்ன கடன் பட்டிருந்தனோ இந்த ஜென்மத்தில் நீங்கள் எனக்கு கிடச்சிக்கிறீங்க, நான் போன ஜென்மத்தில் நான் என்ன புண்ணியம் பண்ணணும் இந்த ஜென்மத்தில் நீங்கள் எனக்கு பூர்வ ஜென்மமாக கிடச்சிக்கிறீங்க. இது நம்ம இப்போத்த பழக்கம் இல்லை, அது நம்ம போன ஜென்மத்தினுடைய பழக்கம், இந்த பூர்வ ஜென்மத்தினுடைய பழக்கம். இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணமே உங்களுடைய ஜாதகத்துக்கு பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் தான் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இதெல்லாம் இந்த ரகசியமெல்லாம் எந்த காலத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்? இந்த காலத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இங்கே இந்த காலத்துலேயே நம்ம வாழ்ந்துட்டு போகலாமே. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் குபேரன் பிறந்த நட்சத்திரம் பாருங்களேன். அதனால தான் பூர நட்சத்திரக்காரர் கையில் எப்போதுமே காசு இருக்கும். அந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் அந்த காலத்தில் பூர நட்சத்திரம் தான் அது பேங்காக இருந்திருக்குது. ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் அது. சுக்கிரன்னா பணம், பணம் போய் குபேரங்கிட்ட தங்கிருச்சு. அதனால தான் பூர நட்சத்திரத்துக்கு பூரட்டாதி நட்சத்திரம் வந்து குபேரன் பிறந்த நட்சத்திரமாக இருக்குது. அப்போ இங்கே சுக்கிரனுக்கும் பூரட்டாதிக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. அது இருந்தங்காட்டு தான் அந்த பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் கொண்டு போய் வச்சாங்க. கும்பம் என்பது அந்த காலத்தில் பீருவா கிடையாது. அந்த காலத்தில் ஒரு இருப்பிடம் எதுவுமே இருக்காது. ஒரு பெரிய மண்பானையில் மொடா செஞ்சு அந்த மொடாக்குள்ளே தான் பணத்தை வச்சு பணத்தை எடுப்பாங்க. அதனால தான் குபேர நாட்டை வயிறு இருக்குது, குபேர நாட்டை பணம் இருக்குதுன்னு சொல்லி அந்த காலத்தில் முன்னோர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தை கொண்டு போய் வச்சுருக்காங்க.
அப்போ பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரமே நம்மளுக்கு பூரட்டாதி தான். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம ஜாதகத்தில் 24வது நட்சத்திரம், அதாவது தெய்வ அனுகூலம் போய் அது பூர்வ ஜென்ம பந்தம் போய் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் உருவாக்குறது அந்த காலத்தில் நிலையான நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் தான் பூர நட்சத்திரக்காருக்கு நிலையான நட்சத்திரம். பாருங்களேன், இது எப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிலையான நட்சத்திரம் எது? ராமர் பிறந்த நட்சத்திரம் புனர்பூசம். யாரெல்லாம் நீங்கள் ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பெரிய வருமானம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பெரிய ஹோட்டலை ஆரம்பித்து ஒரு பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நம்ம சமுதாயத்துக்குள்ளே நல்ல ஒரு அங்கீகாரமாக வாழணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் எது புதுசாக செய்கிறதா இருந்தாலும் முத முத நீங்கள் விதை போடுறதா இருந்தால் ராமேஸ்வரத்தில் புனர்பூச நட்சத்திரம் ராமர் பிறந்தது, ராமருடைய வரலாறு அங்கே தான் பிறந்தது. இலங்கைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் பெரிய பூர்வ ஜென்ம பந்த தொடர்பு இருக்கனால ராமேஸ்வரத்தில் போய் கடலை குளிச்சுட்டு 22 கண தீர்த்தை ஊற்றிட்டு இந்த ராமநாத சுவாமி போய் பார்த்துட்டு வந்து ஒரு தொழில் பண்ணுங்கள், அந்த தொழில் அமோகமாக இருக்கும். இதெல்லாம் தான் நிலையான நட்சத்திரம். இதே புனர்பூச நட்சத்திரம் நிலையான நட்சத்திரம் உங்களுக்கு கிடச்சி அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் ஒரு பூஜை போட்டு ஒரு விதை போட்டிங்கன்னா அது அசுர வளர்ச்சிக்கு வரும். இதெல்லாம் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பாருங்கள். மக்களுக்கு எப்படியெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள் உலகத்துக்கு தேவை, மக்களுக்கு தேவைன்னு பாருங்கள். இது எல்லாம் தான் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் மக்களுக்காக கொடுத்துருக்கேன். இந்த புத்தகத்துக்கு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே 2 நாளில் டெலிவரி வரும். அதுபோக நம்ம ஜோதிடம் வந்து சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே முருகன் கோயிலில் ஜாதகம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமைக்கு ஜோதிட அலுவலகத்தில் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய பூ பழம் வெத்தலை பாக்க வச்சு சாமி கோவில் கட்டிட்டு இருக்கிறாங்க எப்போ முடியும்னு கேட்குறக்காக பிரசனம் பார்க்கலாம். அதே போல் பூப்பழம் வெத்தலை பாக்க வச்சு உங்கள் ஜாதகத்துக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்த பூ பழத்துக்கு என்ன தொடர்பு இருக்குதுங்கிறத செக் பண்ணலாம். இந்த வெத்தலை பாக்கில் நீங்கள் வாங்கிட்டு வந்தது ஆண் வெத்தலையா பெண் வெத்தலையான்னு செக் பண்ணலாம். இந்த குலதெய்வ சக்தி எவ்வளவு இருக்குதுங்கிறத நீங்கள் வாங்கிட்டு வர தட்டிலேயே வச்சும் கூட பாதி பலன் நம்ம அதில் எடுத்துடலாம். இதுக்காகத்தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் சோதியம் பார்க்க ஜாதகம் பார்க்க வரும்போது வெறுங்கையில் வராதிங்க, வெத்தலை பாக்கு பூப்பழ தட்டு எடுத்துகிட்டு போய் ஒரு ஜோதிட குருமார்கிட்ட கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கி உங்கள் தலையெழுத்தை தெரிஞ்சுட்டு வாங்கன்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை சொன்னாங்க. அதைத்தான் இன்றைக்கி நம்ம பாரம்பரியமாக செஞ்சிட்ருக்கோம். யார் வந்தாலும் ஜாதகம் பார்க்க வந்தால் வெத்தலை பாக்கில் வச்சு பூப்பழம் வச்சு முறையோட ஜாதகம் பார்த்தா முறையோடு உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும் என்று சொல்லி இந்த நட்சத்திரத்துடைய சூட்சமத்தை நிறைய மக்களுக்கு சொல்லியிருக்கேன். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.